அம்மா, லஞ்ச் ரெடியா?
பேக்ல பேக் பண்ணி வச்சிருக்க பாருமா.
Okay, bye mummy.
பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், வீடு வேற கூட்டணும். ராஜி வீடு கூட்ட சொல்லலாம். அம்மா, ராஜி வீடு கொஞ்சம் கூட்டி கொடுத்துட்டு போம்மா.
மா, போமா, டைம் ஆச்சு எனக்கு. லஞ்ச் பேக் பண்ணிட்டியா? கொண்டு வா. மா, டைம் ஆச்சுமா. பசங்க கூட்டு போய் வேனுக்கு விடுமா, நான் கிளம்புறேன்.
எவ்வளோ கூட்டலையா? நாமளே பண்ணணுமா?
அம்மா, லஞ்ச் பேக் எடுத்துருவாம்மா.
வந்துட்டப்பா.
பேக் எங்கம்மா?
துவைச்சு போட்டுக்கப்பா.
நேரம் கிட்ட நேரத்தில் துவைச்சு போடுங்கம்மா.
அத்தை, இங்க ஒரு ஃபைல் வச்சிருந்தேன், பாத்தீங்களா?
என்ன ஃபைல்மா? நான் பார்க்கவே இல்லையே.
அத்தை, டைம் ஆயிடுச்சு அத்தை, போய் தேடி கொடுங்க அத்தை.
ஃபைலா எப்படி இருக்கு தெரியலையே. ஸ்கூல் போகலாம்.
அத்தை, தேடிட்டீங்களா?
இல்லைம்மா, பாப்பாவை ஸ்கூல் கூட்டிட்டு போயிருந்தேன்.
உங்ககிட்ட என்ன சொன்னா? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
ஒரு பக்கெட் துணி இருக்கு, அதை வேற துவைக்கணும், இதை ஊற வைக்கணும். ஐயோ, ஃபீவராக இருக்கு, உடம்பு முடியலையே. டைம் வேற அஞ்சு மணி ஆயிடுச்சு, சமைக்கணுமே. எல்லாம் சமைக்க முடியுமா இல்லையா தெரியலையே. ரேகா, ரேகா, உடம்பு வேற சரியில்லைம்மா, இன்னைக்கு சமைச்சிடுமா.
என்னம்மா? அம்மா போம்மா, இன்னைக்கு தான் எனக்கு காலேஜ் லீவ், நானே தூங்கிட்டு இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத போம்மா.
ரொம்ப ஃபீவராக இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போப்பா.
சரிம்மா, நாளைக்கு கூப்பிட்டு போகிறேம்மா.
அம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போம்மா. நேற்று உன் தம்பிக்கு சொன்னேன் கூட்டின்னு போக சொல்லி, அவன் கூட்டின்னு போகல. நீயாவது கூட்டிட்டு போம்மா.
மா, மாத்திரை வாங்கி போடுமா, எனக்கே முடியல, போமா.
என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டின்னு போக மாட்டாங்க ஒருத்தருமே. சௌந்தர்யா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போக சொன்னா யாரும் கூட்டின்னு போக மாட்டாங்க.
ம்
நீ ஒரு மாத்திரையாவது வாங்கி வாம்மா.
சரிம்மா, ஈவினிங் ஒர்க்குக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்து தரேன்.
சரிம்மா.
அம்மா இவ்வளோ நேரத்தில் தூங்க மாட்டாங்களே, என்ன தூங்கிட்டு இருக்காங்க? அம்மா, அம்மா,
ஏம்மா?
அத்தை,
அம்மா,
அம்மா,
அத்தை, அத்தை,
அம்மா, என்னாச்சுமா உங்களுக்கு?
அம்மா.
அம்மா.
அத்தை.
எந்த ஒரு மனுஷனும் உயிரோட இருக்கும்போது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இல்லாதப்பதான் எல்லாரும் அழுவாங்க.